மு.க. ஸ்டாலின் யார்? திராவிடர். விஜய் யார்? திராவிடர். கட்சி நேம்லேயே திராவிடர்னு வச்சுருக்காங்க, திராவிடர். இவங்களாம் யார்? எடப்பாடியார் வந்து தமிழர். ஆனால் அவர் திராவிட கட்சின்னு ஏற்கனவே எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆரம்பிச்சனால அவர் பயணிச்சிட்ருக்காரு. இவங்களாம் யார்? திராவிடர்கள். சரி, இந்த திராவிடர்கள்னால தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு நன்மை நடந்திருக்குதா? 60 வருட ஆட்சி காலத்தில் பார்த்தா ஒன்றும் கிடையாது. காசை வாங்கிட்டு ஓட்டை போட்டுட்ருக்கிறீங்க. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் தொல்லை, காவல் நிலையத்துக்கு போனால் திரும்பி வர முடியல, மழை வளம் மண் வளம் எல்லாமே கொலை. வருஷம் வருஷம் நடந்துட்டு தான் இருக்குது. 5 வருஷம் ஒரு டைம் பார்த்துட்டு தான் இருக்கும். 60 ஆண்டு காலமாக திராவிடர் ஆட்சி காலத்தில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, செயின் பறிப்பு, கஞ்சா, மது, ரவுடிசனுடைய அட்டகாசம் நிறைய நடந்துகிட்ருக்கு. படித்த இளைஞருக்கு வேலை வாய்ப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இது 5 வருஷம் ஒரு டைம் ஆட்சியில், 60 ஆண்டு கால ஆட்சியில் திராவிடர் ஆட்சியில் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இதெல்லாம் நடக்குது, இப்படியெல்லாம் இருக்குதுன்னு யாருனாச்சும் ஓட்டு போடாமல் இருக்காங்களா என்ன? திருட்டு பையனுங்க 200 ரூபாய்க்கு காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறானுங்க. அப்புறம் ஐயோ என் பிள்ளைய கற்பழிச்சிட்டான், என் வீட்டை இடிக்கிறான், என் பையன் காவல் நிலையத்துக்கு போனவன் திரும்பி வரலன்னு கதறி அழ வேண்டியது. ஏன்டா மானங்கெட்டவனுங்களே. அரசியல்வாதியும் திருட்டு பையன், மக்களும் ஓட்டு காசு வாங்குற மக்களும் திருட்டு பையனுங்க. எங்கடா தூய ஜனநாயகத்தை தேர்ந்தெடுக்க முடியும்? ஏன்டா திருட்டு பையனுங்களே.